Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மருதேஸ்வரர் ட்ரிப்பை வந்து நான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. இது எவ்வளோ, எந்த ப்ரைஸில் நான் போனேன், ஐட்னரிலாம் என்ன இருந்துச்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எப்படி கிளம்பினோம், எப்படி நான் ஃபில்ஃபில் பண்ணோம், அண்ட் வந்து travels டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் மெயில் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ எல்லாருக்காகவும் இந்த கம்ப்ளீட் vlogல வந்து நான் சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருதீஸ்வரரை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பினோம் இல்லையா. மருதீஸ்வரர் முடிச்சுட்டு இது வந்து விநாயகர் டெம்பிள் ஆனைகுடை அப்படிங்கிற இடத்துல நம்ம புளியார்பட்டி விநாயகர் எந்த அளவு ஃபேமஸோ அந்த விநாயகர் கோயில் தான் வந்தோம். ரொம்ப ரொம்ப அழகான விநாயகருங்க. அந்த அந்த வெள்ளி கவசத்தை வந்து அவ்வளோ ரவுண்டு ஃபேஸில் அவ்வளோ அழகாக பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் மருதீஸ்வரர் ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா நான் tribal India tourism அப்படிங்கிற ஒரு டூரி டூரிஸ்ட் இதில் தான் நாங்கள் புக் பண்ணி நானும் எங்கள் அம்மாவும் வந்து போனோம். இதோட ஃபுல் அதாவது ட்ரெயின் டிக்கெட்லேருந்து ஆரம்பித்து sleeper class train ticket and A C நான் ஏசி ரெண்டுமே வந்து புக் பண்ணி தராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஏசி ரூம் ரெண்டு பேர் வந்து தங்கலாம். அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவங்க அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏசி வால்வோ பஸ்ஸில் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா நாலு நாள் ட்ரிப்பு, ரெண்டு நாள் ட்ரெயின்லேயே போயிடும். ரெண்டு நாள் வந்து ஃபுல்லும் வந்து கோவிலில் பத்து கோவில் நாங்கள் வந்து பார்த்தோம். ஸோ வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மதியம் போல் நாங்கள் வந்து ஒரு ஒரு மணிக்கு வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் சென்னையிலேருந்து நாங்கள் கிளம்பி மறுநாள் சாட்டர்டே அன்னைக்கு மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு நாங்கள் மங்களூர் வந்து ரீச் ஆனோம். எங்களுக்காக ரெடியாக வால்வோ ஏசி பஸ் வந்து காத்துட்டு இருந்தது. மங்களூர்லேயே ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் வந்து நான் ஏற்கனவே நான் வீடியோலலாம் போட்டிருக்கேன். த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நாங்கள் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி எங்களுக்கு கொடுத்தாங்க. அதையும் வந்து சாப்பிட்டோம். வகை வகையான டிஃபனுங்க, இட்லி, தோசை, பூரி எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மங்களூர்லேருந்து நாங்கள் வந்து திருப்பி அந்த பஸ்ஸில் ஏறி ட்ரிப்பை வந்து கண்டினியூ பண்ணோம். குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் எங்களுக்கு செலவே கிடையாது. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்பெஷல் தர்ஷனுக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுத்தோம். இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தாக்கா நீங்கள் ஆதார் கார்டு பார்த்துட்டு காமிச்சிட்டு போயிடலாம். ஃபைவ் மினிட்ஸில் தர்ஷன் வந்து பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு கூட்டம் அன்றைக்கி ஜாஸ்தியாக இருந்ததுனால அன்றைக்கி ஹண்ட்ரட் ருபீஸ் செலவு பண்ணி குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஸ்பெஷல் தர்ஷனில் நாங்கள் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் நேராக தர்மசாலா போனோம். அங்கே வந்து எந்த டிக்கெட்டும் வாங்கலை, அங்கேயே அன்னதானமும் போட்டாங்க. ஸோ மதியம் லஞ்சுக்கும் நாங்கள் எந்த செலவுமே பண்ணலை. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவலில் கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு போனோம். அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்கு க்யூவில் நின்று கஷாயம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயும் அன்னதானம் வந்து போட்டாங்க. நைட்டு அங்கேயே அன்னதானத்தையும் எல்லாருமே வந்து முடித்தாங்க. அங்கேயும் முக்கால்வாசி பேர் செலவே பண்ணலை. ஸோ தொடர்ந்து ட்ராவலில் இருந்ததுனால நான் ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு நான் வந்து திருப்பி வந்து ட்ராவல் பண்ணி நான் வந்து மருதீஸ்வரருக்கு வந்தேன். நைட்டு மருதீஸ்வரில் சூப்பரான ஏசி ரூம், அதுவுமே நான் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தனி வீடியோ நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன்.
மறுநாளைக்கு ஏழு மணிலேருந்து மருதீஸ்வரர் கோவிலில் வந்து பார்த்துட்டு அப்புறம் பீச்செல்லாம் சுற்றி பார்த்துட்டு போட்டிங்லாம் போயிட்டு கிட்டத்தட்ட பத்து மணி போல் நாங்கள் கிளம்பி ஆனைகுடே விநாயகர் கோவிலுக்கு நாங்கள் வந்தோம். விநாயகர் அவ்வளோ அழகு, பிள்ளையார்பட்டி விநாயகர் மாடம் இருந்தார். அவ்வளோ அழகான பூஜைகள், பன்னெண்டு மணிக்கு ஆர்த்தியும் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எகெயின் நாங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உடுப்பி கிருஷ்ணர் கோவில். என்னோட கனவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோயில் வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக விஷ் லிஸ்ட்டில் இருந்தது. அதில் வந்து உடுப்பி கிருஷ்ணரும் ஒன்று. கிருஷ்ணரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது இல்லையா? எப்படி வந்து அயோத்தியில் ராமர் வந்து ஃபேமஸோ அதே மாதிரி உடுப்பி கிருஷ்ணர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லு. இதோட ஸ்டோரி என்னங்கிறது தனியாக ஆன்மீக சேனலில் கூட பார்த்துரு போ போட்டிருக்கேன் நான். ஸோ ஒரு அந்தணர் வந்து பார்க்க முடியாமல் கிருஷ்ணரை வந்து ஒரு ஓட்டம் மூலியமாக வந்து பார்த்ததுனால அத்தனை பேருமே என் பக்தர் வந்து எப்படி வந்து ஒரு ஜன்னல் வழியாக ஒரு சின்ன துவாரத்து வழியாக என்னை பார்த்தாங்களோ அதனால் பக்தர்கள் இனிமேல் அத்தனை பேருமே என்ன ஜன்னல் வழியாக துவாரத்து வழியாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைரக்கவசம் வந்து சாத்தியிருந்தாங்க. நாங்கள் போன அன்னைக்கு வந்து பார்த்தாக்கா வைரக்கவசம் வந்து சாத்தியிருந்தாங்க. எல்லாருமே பக்தர்கள் அத்தனை பேரும் இன்னி வரைக்கும் வந்து அந்த ஜன்னலோட துவாரத்து வழியாக தான் பார்க்க முடியும் கிருஷ்ணரை. அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்த இத்தனோண்டு தான் இருக்கும் கிருஷ்ணர். இத்தனோண்டு இருந்தாலும் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கிருஷ்ணர். அங்கே அவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து உடுப்பி வந்து திறந்துருக்கும். மதியம் வந்து க்ளோஸ் கிடையாது. அவ்வளோ கூட்டம் இருந்தது. அத்தனை பேர் அங்கே வந்து இருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து பூஜைகள் ஆரத்திகள் எல்லாம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அங்கேயே மதியம் வந்து அன்னதானமும் போட்டாங்க. அத்தனை பேரும் வந்து அவ்வளோ எங்கே இந்த கர்நாடகா கோவில்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. நமக்கு வந்து சாப்பாடுக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கோவில் ஒரு பக்கம் இருக்கும், கடை தேடிக்கிட்டு ஒரு பக்கம் போகணும். நம்ம சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எல்லாமே டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறதுனால தங்குறதுக்கான இடம், ஹோட்டல் எல்லாமே இருந்தால் கூட கோவிலேருந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு தூரம் போக வேண்டிய அவசியமே இல்லை. கோவிலே அன்னதானம் கூடம், அங்கங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சுட சுட சாதம், சாம்பார், ரசம், பொரியல், பாயசத்தோட, தயிரோட, மோரோட சுட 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 நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அங்கேயே கோவிலே அன்னதானமும் முடிச்சாங்க. அதனால் எங்களுக்கு செலவுங்கிறதே கிடையாதுங்க. ஐயாயிரம் நாங்கள் வந்து கட்டி இந்த டூருக்கு வந்து நாங்கள் புக் பண்ணோம். அவங்களே டிக்கெட்டை புக் பண்ணி எங்களுக்காக அமைச்சிட்டாங்க. நாங்கள் போய் ரயில்வே ஸ்டேஷன் ஏறினதுலேருந்து அன்றைக்கி மட்டும்தான் நாங்கள் வந்து சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு போய் அன்றைக்கி நம்ம ட்ரெயினில் மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிட்ணும். சாப்பாடு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் அவங்க கொடுப்பாங்க. மறுநாள்லேருந்து பார்த்தீங்கன்னா காலம்புற பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க. மதியம் வந்து அன்னதானம் நடந்தது. ஈவினிங்கும் வந்து அன்னதானத்துலேயே சாப்பிட்டாங்க எல்லாருமே. வந்து மறுநாள் காலையில் அவங்க திருப்பி அந்த மருதீஸ்வரர்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக வீட்டு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இட்லி, பூரி, வடை, பொங்கல், கேசரிலேருந்து எல்லாமே வந்து கொடுத்தாங்க, காஃபிலேருந்து. ஸோ அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு எகெயின் நாங்கள் வந்து இந்த உடுப்பியில் வந்து அன்னதானம் நடந்தது. அன்னதானத்தில் நிறைய பேர் சாப்பிட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும் வெளியில் போய் வந்து சாப்பிட்டோம். ஸோ அங்கேயும் வந்து நமக்கு வந்து செலவு கிடையாது. ஸ்பெஷல் தரிசனம் வந்து போகல, நாங்கள் க டிக்கெட் கொடுத்து வாங்கலை. ஸோ எல்லாமே ஃப்ரீயாகவே நாங்கள் போனோம். எக்ஸ்ட்ரா ஏன்னாக்கா அந்த ஐயாயிரம் செலவில் இவ்வளோ கோவில்கள் எந்த ஒரு பைசா செலவு இல்லாமலே பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். உடுப்பி கிருஷ்ணரை அவ்வளோ அழகாக தரிசனம் பண்ணோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உச்சலா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போனோம். அங்கே வந்து மகாலட்சுமி கோயிலுங்க. இங்கே வந்து கட்டிடக்கலையே பார்த்தீங்கன்னா கேரளா கட்டிடக்கலை பாணியில் வந்து அமைஞ்சிருக்கு. அவ்வளோ அழகாக வந்து கட்டியிருக்காங்க இந்த கோவில்.
இந்த மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த குங்கும அர்ச்சனையை பண்ணி அந்த குங்குமத்தை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி வந்து விசேஷம் ஒன்று வீட்டில் நடக்கணும் அப்படின்னா அது நடக்கும். எந்த விஷயத்தை நம்ம வேண்டிக்கிட்டு பண்ணுறோமோ அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மகாலட்சுமி கோவில். அங்கே அம்மன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கட்டிடக்கலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது அந்த அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அபிஷேகம் பண்ண தண்ணி வந்து கொட்டுறதை கொட்டும் இல்லையா ஒரு இடத்துல வந்து, அதை கூட அந்த பீரங்கி மாதிரி வந்து வடிவத்தில் பண்ணியிருந்தாங்க. அதை நான் ஷூட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சிங்கத்து வாயில் ஒரு பால், அதாவது வந்து அந்த ஒரு கல்லால் ஆன பந்து வந்து வச்சு அதை வந்து நம்ம வந்து அசைக்க முடியும். அந்த அளவுலாம் வந்து கட்டிடக்கலை பாணி வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. வந்து அதே மாதிரி துளசி மாடம் வச்சுருந்தாங்க. மகாலட்சுமி உகந்தது என்னெல்லாமோ அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து குங்குமம் வந்து வாங்கிட்டு போனால் அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய குங்குமம் வந்து கொடுத்தாங்க. ஸோ ஒவ்வொரு கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கட்டை அந்த சிங்கத்து வாயில் அந்த யாழி மாதிரி இருக்கிற வாயில் அந்த பால் வந்து இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுருக்காங்க அந்த பால். ஸோ அதை வந்து நம்மளால் அசைக்க முடியுது. அவ்வளோ அழகாக வந்து கட்டிடங்கள் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த பிரம்மாண்டமாக இருந்தது. அவ்வளோ அழகாக கட்ட முடியுமா அப்படின்னு எங்களுக்கு வந்து தோணுச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கோயிலும் ரொம்ப ரொம்ப சுத்தமாக அவ்வளோ அழகாக, ஒரு சின்ன குப்பை போட்டால் கூட அதை அங்கங்கே க்ளீன் பண்ணி அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் ஒரு நாலு மணி போல் இந்த கோவிலை பார்த்தோம். பக்கத்துலேயே ஒரு காஃபி ஷாப்பில் போய் காஃபியும் வந்து குடித்தோம். இது மாதிரி சின்ன சின்ன செலவு தான் எங்களுக்கு இருந்ததே தவிர பெரிய செலவுலாம் வந்து இல்லை. உண்மையிலே வந்து நிறைய டூரிஸ்ட்டு நாங்கள் வந்து travels லாம் வந்து கேட்டால் கேட்டோம் நாங்கள். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் வெறும் ஐயாயிரம் ரூபாயில் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து கோவில் வந்து கவர் பண்ணாங்க. அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி வாரம் வாரம் அவங்க கூட்டிகிட்டு போகிறதுனால அவ்வளோ எக்ஸாக்டாக எந்த இடத்துக்கு போனால் என்ன கிடைக்கும், எந்த டைமில் போனால் நம்ம சுவாமியை பார்க்க முடியும் அப்படிங்கிறது அந்த ஐட்னரியில் வந்து கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணுறதுனால ஒரு கோவில் கூட மிஸ் பண்ணலைங்க. அதுதான் ஆச்சரியம். அவ்வளோ அழகாக தமிழ் கைடு எங்கள் கூடயே வந்தாங்க. வந்து அவ்வளோ பக்கத்துலேயே அந்த குரூப்பு பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால ஒவ்வொருத்தரையும், ஏன்னா வயசானவங்க இருந்தாங்க, குழந்தைங்க இருந்தது, கையில் குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அத்தனை பேரையும் அரவணைச்சு ஒன்றா ஒருத்தர் கூட பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்ட்டு ஒருத்தருக்காக பொறுமையாக இருந்து கூட்டிக்கிட்டு திருப்பி போனாங்க. இந்த கோவிலை பார்த்ததுக்கப்புறம் எகெயின் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னாக்க காட்டில் அப்படிங்கிற ஒரு இடத்துல துர்கா பரமேஸ்வரி கோவிலுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து சமயபுரம் மாரியம்மன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கிற கோ கோவில்லாம் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி கர்நாடகாவில் இந்த கோவில்லாம் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ்ஸு. அவ்வளோ புகழ்பெற்று விளங்குது. ஒவ்வொன்றுமே டூரிஸ்ட் பிளேஸுங்க. நிறைய கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கோவில் எந்த கோயிலுக்கெலாம் போனோமோ அதை சுற்றியுமே கடைகள் நிறையா இருந்தது. அதனால் நம்ம எதுக்குமே கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த நம்ம எல்லா வசதியும் இருக்குது. திடீர்னு தண்ணி வேணும், திடீர்னு வந்து நமக்கு வந்து வயசானவங்களை கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு பாத்ரூம் வசதி வேணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா திடீர்னு ஃபுட்டு வேணும், திடீர்னு ஒரு காஃபி குடிக்கணும், இது மாதிரிலாம் நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை. கோவிலை சுற்றியே வந்து பக்கத்து பக்கத்து பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நதி வந்து ஓடுது. இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா சுயம்புவாக உருவான அம்மனா, அந்த நதி கரையில் உருவான அம்மன். இங்கே வந்து கோசாலா, அங்கே வந்து பசுமாடு நிறைய வளர்க்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த புடவை வந்து சாத்துறது வந்து இந்த அம்மனுக்கு வந்து நேர்த்தி கடனாக எல்லாருமே வந்து செய்கிறாங்க. புடவை வாங்கி சாத்துறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான விஷயமா அங்கே வந்து இருக்குது. அங்கேயே வாசல்லையே புடவை கடை வச்சுருக்காங்க. அங்கேயே புடவை வாங்கி அங்கேயே சாத்துறாங்க. அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு புடவை சாத்தினோம் அப்படின்னாக்கா நினச்சது நடக்கும் அப்படின்னு இந்த கோவிலில் வந்து சொல்கிறாங்க. இந்த நாங்கள் பார்த்தம்போது அந்த நதி வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருந்தது, வற்றி போயிருந்தது. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து சொன்னது, நிறைய பேர் பார்த்துருக்காங்க இந்த கோவிலில். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவிலாம் இது. எல்லாமே மங்களூர் சுற்றி உள்ள கோவில் இல்லையா? எக்கச்சக்க பேர் பார்த்தது. அந்த நதி ஓடும்போது அந்த கோவிலோட அழகே வேற மாதிரி இருக்குமா. அத்தனை பக்தர்கள் வேண்டிக்கிட்டு நிறைய அந்த கர்நாடகாவில் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அலகு குத்திப்போம், மாவுளுக்கு மாவு போடுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி நேர்த்திக்கடன் செலுத்துவாங்களே, அந்த கோவிலில் அந்த ஊரில் வந்து தகுந்த மாதிரி நிறைய நேர்த்திக்கடன்கள், கல்யாணம் நிறைய பேர் வந்து பண்ணாங்க. அந்த இடத்துல நிறையா விசேஷங்கள்லாம் நடந்தது. அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் அடுத்தது வந்து மங்களூர் பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் கோல்டன் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த டெம்பிள் இது. இது வந்து ஒரு சிவன் கோவில் தான். வந்து அவ்வளோ அழகு. இந்த கோவிலை வந்து யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. மங்களூர் போனால் கண்டிப்பாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோகர்ணா கோகர்நாத் டெம்பிள்னு நினைக்கிறேன் இந்த கோவிலோட பேர். சிவன் கோவில், கோல்டன் டெம்பிள் போட்டாலே வந்துடும் உங்களுக்கு. தங்க கலரில் வந்து ஃபுல்லுமே தங்க கலரில் பெயிண்ட் பண்ணி கோவிலை சுற்றி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன விசேஷம் அப்படின்னா, பார்த்தோன்னே அசந்து போன மாதிரி ஒன்று நடந்த ஒன்று வந்து வச்சுருக்காங்க. அது என்னென்னா, தெப்பக்குளம் இருக்கும் இல்லையா, எல்லா கோவில்லையும் பிரம்மாண்டமான தெப்பக்குளம் ஒன்று. கோவிலோட அமைப்பு அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தெப்பக்குளத்தில் நாலு மூலையிலையும் கைலாச, அதாவது வந்து கை கைலாசத்தில் எப்படி வந்து சிவன் வந்து இருப்பாரோ அதை மாதிரி செட்டிங் போட்டாங்க. நாலு மூலையிலையும் சிவன் வந்து அழகாக பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக ஆறு அடி உயரத்தில் நிற்கிறார். ஒரு மனிதன் வந்து நின்னா, மனித உருவத்தில் சிவன் நின்னா எப்படி இருக்குமோ அதை மாதிரி கம்பீரமாக சிவன் நிற்கிறாரு. அவர் தலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கங்கை கங்கை வந்து தண்ணி கொட்டும் இல்லையா, அதை மாதிரி ஃபவுண்டைன் செட் பண்ணியிருந்தாங்க. அந்த அவர் தலையிலேருந்து ஃபவுண்டைன் கலர் கலர் கலராக லைட்டு போட்டு அந்த ஃபவுண்டைனை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சேனலில் அந்த கோவிலை பற்றி ஃபுல்லுமே நான் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி உயரத்தில் உள்ள ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் சாய்பாபா, அவ்வளோ அழகழகான சுவாமிகள்லாம் அந்த கோவிலில் இருந்து. அதுக்கப்புறம் இறுதியாக நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்க மங்களநாயகி டெம்பிளுக்கு வந்து நாங்கள் ட்ரிப்பை வந்து முடித்தோம். இந்த மங்களநாயகி டெம்பிளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோவில், அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். எட்டு மணிக்கு ஆரத்தி வந்து ஆரம்பித்தாங்கன்னா ஒம்பது மணி வரைக்கும் ஒன் ஹவர் ஆரத்தி போகும். அன்றைக்கி வந்து எல்லோரும் டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா ரெண்டு நாள் தொடர்ந்து நம்ம போனோம். ஆரத்தி பார்க்குற அளவில் யாருக்குமே பொறுமை இல்லை. அந்த கோவிலோட அம்பாளும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்பாளை எத்தனை வாட்டி பார்த்தாலும் அழுக்கவே அழுக்காது. அவ்வளோ அழகாக நல்லா ஜிஜாண்டிக்காக இருக்கும் அந்த அந்த அம்மன். அந்த உ அந்த ஃபேஸும் சரி, அந்த உருவமும் சரி, அவ்வளோ அழகாக வந்து இருக்கும். எல்லாமே வெள்ளி க கவசம் சாத்தி தான் அந்த ஃபேஸ் மட்டும் அவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க அம்மனுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்த்தி தான் ரொம்ப ஃபேமஸ். இரவு வந்து அந்த ஆர்த்தி பார்க்க ஒரு கூட்டமே வந்து நின்னுது. அதுக்காக வந்து ரொம்ப சிரம சிரமப்பட்டு ரொம்ப மெனக்கட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து பண்ணுறாங்க. அந்த ஆரத்திக்காக வந்து பார்த்திங்கன்னா திரி போட்டு விளக்கு வந்து ஒரு தடவை நம்ம ஆரத்தி ஒரு விளக்கு காட்டுவாங்க, இல்லை ரெண்டு விளக்கு காட்டுவாங்க. கிட்டத்தட்ட அந்த அந்த ஆரத்தி வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அவ்வளோ நேர்த்தியாக திரி போட்டு அந்த திரி போடுற அழகே அவ்வளோ அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ஆரத்தி வந்து உங்களுக்கு நான் அந்த ஷூட் வந்து பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த விளக்குல ஒவ்வொரு விளக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் திரி வந்து அவ்வளோ அழகாக பொறுமையாக அதுக்கு வந்து வேலை செய்யணும். அவ்வளோ அழகாக போட்டு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் நடக்கிற ஆரத்தி அது. அதை பார்க்கறதுக்காக கூட்டம் அத்தனை பேரும் வருது அங்கே. அந்த திரி போடுறதே அவ்வளோ அழகாக நீட்டாக உட்காந்து இது போடுறதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஏன்னா அவ்வளோ விளக்கு வச்சுருக்காங்க ஆரத்தி காட்ட. பிரம்மாண்டமாக இருக்குது ஒவ்வொன்றும். அந்த அவங்களோட கலாச்சார முறைப்படி ஒவ்வொன்றுத்துலேயும் திரி வந்து அந்த விளக்கோட டிசைனே வித்தியாசம் வித்தியாசமான டிசைன் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பத்து பன்னெண்டு விளக்குக்கு மேலே இருந்தது. இத்தனையும் ஆரத்தி காமிச்சதுக்கப்புறம் முடியறதுக்கே ஒம்பது மணி ஆகிடும். ஸோ எங்களால் அது அது பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டு ரொம்ப டயர்டாகிட்டோம். அதனால் அதை வந்து பார்க்கல நாங்கள். ஸோ இதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து ஒரு ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலில் போய் ஒரு தோசை இது மாதிரி லைட்டாக வந்து சாப்பிட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு நாங்கள் ஒரு ப பதினொன்றரைக்கு ட்ரை ட்ரெயின் எங்களுக்கு கிளம்பும். நாங்கள் பத்து பத்தே காலுக்கெலாம் வந்தாச்சு. பத்தே காலுக்கு வந்து வெயிட்டிங் ரூமில் தங்கி ரெஸ்ட் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு, பயங்கரம் டயர்ட் ஆகிட்டேன். ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ட்ரெயினில் ஏறி மறுநாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா மறுநாளைக்கு மதியம் மூணு மணி அளவில் தான் நாங்கள் வந்து சென்னை வந்து ரீச் ஆனோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அங்கங்கே ட்ரெயினில் கிடைக்கிற லைட்டாக டிஃபன் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். க அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து தான் நாங்கள் வந்து அடையாறு ஆனந்த பவனில் தான் வந்து சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாக போனது இந்த இந்த ட்ரிப்பு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த டூரிஸ்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து போயிட்டு வாங்க.